Thaiveedu August இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. ரொறன்ரோவில் குணா கவியழகனுடனான சந்திப்பு. எழுதியவர் பரிதி. வாசிப்பவர் சாம்பவி. ரொறன்ரோவில் எழுத்தாளர், நாவலாசிரியர், கட்டுரையாளர், அரசியல் ஆய்வாளர் குணா கவியழகனுடனான சந்திப்பு ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அஜின்கோட் ரீக்ரியேஷன் சென்டரில் சிறப்புற நடைபெற்றது. அவருடனான சந்திப்பில் முதன்மையாக அவர் எழுதிய நாவலான கடைசி கட்டில் பற்றியதாகவே இருந்தது. ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசியல் சமூக கட்டுரைகளையும் சில சிறுகதைகளையும் எழுதியிருப்பினும் அவர் மிகச் சிறந்த நாவலாசிரியராகவே பார்க்கப்படுகின்றார். இவர் எழுதிய அரசியல் நூல்கள் மூன்றும் படைத்துறை நூல்கள் இரண்டும் போரிடலில் தொலைந்து போனதாக அறியப்படுகின்றது. தமிழீழ விடுதலை போரின் மூலத்தையும் அதன் வேரையும் அதன் தாக்கங்களையும் விமர்சன பார்வையுடன் கூடிய புனைவுகளையும் கருத்துக்களையும் எழுதியும் பேசியும் வரும் குணா கவியழகன் இன்றைய புலம்பெயர் எழுத்தாளர்களில் முதன்மையானவராக பார்க்கப்படுகின்றார். இன்றைய புலம்பெயர்ந்த ஈழத்து எழுத்தாளர்கள் பலர் தமிழ்நாட்டு வாசகர்களுக்காகவும் தமிழ்நாட்டு அங்கீகாரத்துக்காகவும் வலிந்து எழுதும் நிலை காணப்படுகின்றது. தமிழ்நாட்டு பெருநில மனப்பாங்கை உடைத்து ஈழத்து போர் மற்றும் அதன் சுவடுகளையும் இலக்கிய வெளியில் நாவலாக முன்வைத்து வெற்றி கண்டவர். ஆறு நாவல்களை எழுதியுள்ளார் குணா கவியழகன். குணா கவியழகனின் முதல் புதினம் நஞ்சுண்ட காடு இரண்டாயிரத்தி மூன்றில் உள்சுற்று வாசிப்பில் வெளிவந்தது. பின்னர் அது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சென்னை அகல் பதிப்பக வெளியீடாக வந்தது. அதனைத் தொடர்ந்து விடமேறிய கனவு இரண்டாயிரத்தி பதினைந்திலும், அப்பால் ஒரு நிலம் இரண்டாயிரத்தி பதினாறிலும், கற்ப நிலம் இரண்டாயிரத்தி பதினெட்டிலும், போருழல் காதை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும், கடைசி கட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்திலும் வெளிவந்துள்ளன. அத்துடன் விடமேறிய கனவு ஆங்கில மொழிபெயர்ப்பு த பாய்சன்ட் ட்ரீம் என்ற பெயரில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்தது. குணா கவியழகனின் படைப்புலக அறிமுகத்துடன் எழுத்தாளருடனான சந்திப்பு ரொறன்ரோவில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த அறிமுகமும் குணா கவியழகனுடனான சந்திப்பும் பல சிக்கல்களை எதிர்கொண்டிருந்த போதும் Thaiveedu இதழ் ஓர் எழுத்தாளருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்திருந்தது.
இந்நிகழ்ச்சியில் உரையாளர்களாக பேராசிரியர் அமுது ஜோசப் சந்திரகாந்தன், எழுத்தாளர் திருமதி மந்தாகினி குமரேஸ், கவிஞர் சித்தி விநாயகம் மற்றும் கலாநிதி பட்ட ஆய்வு மாணவி நேத்ரா ரொட்ரிகோ ஆகியோர் பங்கு பற்றியிருந்தார்கள். நிகழ்வை தொகுத்தளித்திருந்தார் கலைஞர் வேந்தன் பேரின்பன். இவர்களுடன் நிகழ்ச்சியின் நாயகன் குணா கவியழகன் தனது சிறப்புரையுடன் பார்வையாளர்களின் வினாக்களுக்கான விடைகளையும் வழங்கியிருந்தார். பேராசிரியர் சந்திரகாந்தன் அவர்கள் பேசும்போது குணா கவியழகன் தன் காணொளி சந்திப்புகளில் நிகழ்த்தும் தூரநோக்கு அரசியல் பார்வை மக்கள் மத்தியில் நிகழ்த்திய சிந்தனை மாற்றத்தை எடுத்துச் சொன்னார். மேலும் அவரின் எழுத்தில் போர்ச்சூழலையும் அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற வாழ்விழத்தலையும் வலியையும் இலக்கியமாக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் எழுத்துக்களை நகர்த்தி செல்லும் பாங்கையும் கூறி இன்றைய வாழ்க்கையை இணைத்து நாம் இன்று எமது இலக்குகளை வெற்றி கொள்வது எப்படி என்பது பற்றிய சிந்திக்க வேண்டிய நேரம் இது என்பதை வலியுறுத்தி சென்றார். அவரை தொடர்ந்து கவிஞர் மா சித்தி விநாயகம் அவர்கள் எமது சமூக முரண்பாடுகளையும் குழுநிலை சார்ந்த அரசியல் நிலைப்பாடுகளையும் வீங்கி பெருத்த நோய் கொண்ட வாழ்வையும் போரின் வலியையும் போருண்ட மண்ணின் நினைவுகளை விலைக்கு விற்று பணம் பார்க்கும் மனிதநேயமற்ற மனப்போக்குகளையும் சாடி நின்றார். கடைசி கட்டில் நாவல் யாழ் வைத்தியசாலையின் புற்றுநோய் விடுதி பற்றிய கதைக்களம். இன்றைய காலத்தின் பேசுபொருளாக மாறியிருக்கும் வைத்தியசாலையின் முகத்தை தன் நாவலில் அரசியல் சங்கதிகளோடு முன்னரே வெளிப்படுத்தியிருக்கிறார் கவியழகன். வைத்தியசாலையில் மறைக்கப்பட்ட உண்மைகளை பேசுகிறது கடைசி கட்டில். மேலும் குணா கவியழகன் செய்யும் எழுத்துப்பணி சமூகத்திலும் மொழியிலும் வரலாற்றிலும் நிகழ்த்தும் தாக்கம் பற்றி விரிவாக பேசினார். இவ்வாறான படைப்புகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி இந்த படைப்பாளிகளை முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி சென்றார். குணா கவியழகனின் கடைசி கட்டில் பற்றிய தன் வாசிப்பு அனுபவத்தை திருமதி மந்தாகினி குமரேஷ் முன்வைத்தார். மரணத்தின் பிடியில் சிக்கியவரின் கடைசி நிமிட வாழ்வின் ஒப்புதல் பற்றி தன் விசாரணைக்கு தன்னையே உட்படுத்தும் தத்துவ விசாரணை படலமாக கடைசி கட்டில் நாவல் அமைந்திருப்பதாக கூறியிருந்தார். போருண்ட வாழ்வின் புலன் விசாரணையையும் இந்த புதினம் தந்த பட்டறிவையும் ஒரு விமர்சன பார்வையுடன் தொடர்ச்சியான விமர்சன பார்வைக்குரிய பெருவெளியை உருவாக்கி இந்த நூல் எல்லோரும் வாசிக்க தூண்டும் வகையிலான ஆவலை வழங்கிச் சென்றார்.
நிறைவாக நேத்ரா ரொட்ரிகோ அவர்கள் இளைஞர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு ஆங்கிலத்தில் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். குணா கவியழகனின் படைப்புகள் எதற்காக படிக்க வேண்டும், அவரது புதினங்கள் தரும் அனுபவங்கள் என்ன என்பதை நஞ்சுண்ட காடு நாவலை மொழிபெயர்த்து வருபவர் என்ற முறையில் கூறி அடுத்த தலைமுறைக்கு எழுத்தின் வழியாக வரலாற்றை எடுத்துச் செல்லும் பணியை செய்யும் குணா கவியழகனை பாராட்டிச் சென்றார். அத்துடன் குணா கவியழகன் தன் உரையை வழங்கி பார்வையாளர்களின் வினாக்களுக்கான விடைகளை கூறி தன் கருத்துக்களுக்கான நியாயப்பாடுகளை முன்வைத்தார். தொடர்ந்து அவரது கடைசி கட்டில் நூல் மற்றும் பொய்சன் ட்ரீம் சிறப்பு பிரதிகள் வழங்கப்பெற்றது. எதிர்பார்க்கப்பட்ட தொகையை விட பார்வையாளர்கள் வந்து நூலை பெற்றுக்கொண்டமையால் நூல் பற்றாக்குறை நிலவியது. அதற்கான மன்னிப்பை கேட்ட குணா கவியழகன் ஒரு வாரத்தில் எடுத்து தருவதாக வாக்குறுதி அளித்தார். அத்தோடு அவரது மற்றைய நூல்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. போர்க்கால வரலாறு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை தந்துள்ளது. அந்த பட்டறிவின் பதிவுகளும் விசாரணைகளும் கருத்து போரும் குணா கவியழகனின் பாடுபொருளாக காணப்பெறுகின்றது. அந்த கருத்துகள் வரலாற்று தடங்களிலான பதிவுகள். அவற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்திச் செல்லும் கனதியான பணியை குணா கவியழகனின் படைப்புகள் செய்கின்றன. நன்றி.